Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் இருநூற்று நாற்பத்தி நான்கிலிருந்து இருநூற்று நாற்பத்தி ஆறு வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். காமேஸ்வர பிராணநாடி, காமேசோத்சங்க வாசினி, காமேஸ்வராலிங்கி தாங்கி, காமேஸ்வர சுகப்பிரதா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். காமேஸ்வர பிராணநாடி, காமேஸ்வரருடைய ஜீவநாடியாக இருப்பவள். இதை சௌந்தரியலகரி சிவ சக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதும் ந சேவேதம் தேவோன கலு குஷல ஸ்பந்தித்துமபி. அதாவது சக்தியுடன் கூடி இருப்பதாலேயே பரமேஸ்வரனால் சிருஷ்டியை செய்ய முடிகிறது. அப்படி இல்லையெனின் அவனால் அசையக்கூட முடியாது என்கிறது. அடுத்து காமேசோத்சங்க வாசினி, காமேஸ்வரருடைய இடது தொடையில் வசிப்பவள். பிரம்மாவினுடைய முகத்திலும் விஷ்ணுவினுடைய மார்பிலும் சிவனுடைய மடியிலும் கௌரி வசிக்கிறாள் என்று ராத்திரி சூக்தம் கூறுகிறது. ஜகத்தின் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் முதலியவற்றை பராசக்தி பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர்களின் சக்தியாக இருந்து கொண்டு ஜகத்தின் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் மூன்றையும் செய்விக்கிறாள். பிரம்மாவின் முகத்தினின்றும் வேதங்கள் கிளம்பின. வேதங்களின் மூலமாகவே ஜகத் தோன்றியதால் பராசக்தி பிரம்மாவின் முகத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஒருவனை காக்க வேண்டுமென்றால் மார்போடு அணைத்துக் கொள்கிறோம். விஷ்ணு ஜகத்தை காக்கும் தொழிலை செய்வதால் பராசக்தி அவர் மார்பில் இருப்பதாக கருதப்படுகிறது. ருத்ரன் ஜகத்தை அழிக்கும் தெய்வமாக கோபாக்கினி அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து பறக்கிறது. அப்பொழுது பராசக்தி அவர் மடியில் இருந்து கொண்டு அவர் முகத்தை பார்த்து கொண்டு கோபத்தை தணிக்கிறாள். ஆகையால் ருத்ரனுடைய மடியில் இருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. அடுத்து காமேஜ் வாலிங்கிதாங்கி, காமேஸ்வரரால் ஆலிங்கனம் செய்யப்பட்ட அங்கத்தை உடையவள். அடுத்து காமேச்வா சுகப்பிரதா, காமேஸ்வரருக்கு சுகத்தை அளிப்பவள். தன் பக்தர்களுக்கு காமேஸ்வர அபேத ஞானத்தை கொடுத்து தாங்களே சச்சிதானந்த ஆத்ம ரூபம் என்று சாட்சாத்காரம் பண்ணும்படி அருளி நித்யானந்த சுகத்தை கொடுப்பவள்.
இதனுடைய தொடர்ச்சியை நாளை பாராயணம் செய்யலாம். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.